நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 76 முதல் 87 அடிகள் வரை. வந்தவன் செய்து போயின வண்ணம் சிந்தையிற் பொறாது சேர்விடம் புக்கு மற்றை நாளும் அவ்வழிபட்டு இறைவ உற்றது கேட்டருள் உந்தனக்கு அழகா நாடொறும் நான் செய் பூசனை தன்னை இங்கொரு வேடுவன் நாயொடும் புகுந்து மிதித்து உழக்கி தொடுசெருப்படியால் நீக்கி வாயில் இடுபுனல் மேனியில் ஆட்டி தந்தலை தங்கிய சருகிலை உதிர்த்து ஓர் இறைச்சியை நின் திருக்கோயிலில் இட்டு போமது என்றும் உந்தனக்கு இனிதோ. பொருள்: வந்தவன் செய்துவிட்டு போன விதத்தைக் கண்டு மனம் பொறுக்காமல் தன் வீடு சேர்ந்து மறுநாளும் அவ்வாறு வழிபட்ட விதத்தை அறிந்து, இறைவா, இது உனக்கு அழகோ? நாள்தோறும் நான் செய்யும் பூஜையை இங்கொரு வேடுவன் நாயுடன் வந்து புகுந்து மிதித்து உழக்கி செருப்பினால் அப்புறப்படுத்தி வாயில் கொண்டு வந்த நீரினால் உன் திருமேனியை நீராட்டி அவன் தலையில் செருகு வைத்திருந்த சருகுகளையும் இலைகளையும் எடுத்துச் சாத்தி இறைச்சியை உன் திருக்கோயிலில் இட்டு போவது உனக்கு இனிதோ என சிவகோசரியார் விண்ணப்பிக்கின்றார்.